உடையார் பாகம் 4, அத்தியாயம் 24. பஞ்சவன் மாதேவி அரண்மனை நந்தவனத்தின் நடுவே கட்டப்பட்டிருந்த ஒரு வட்டமான மண்டபத்தில் தனியே அமர்ந்திருந்தாள். நந்தவனம் அடர்த்தியாக இருந்தது. நல்ல மலர்கள் மலர்ந்து திடீரென்று வாசனை வீசிற்று. பல்வேறு பறவைகளின் ஓசைகள் கேட்டுக்கொண்டே இருந்தன. அணில்கள் மரம் ஏறி விளையாடி கொண்டிருந்தன. கார்த்திகை மாதத்து காற்று சிலுசிலுவென்று வீசிக் கொண்டிருந்தது. வானத்தின் வெகு உயரத்தில் பெரும் மேக கூட்டங்கள் நகர்ந்து கொண்டிருந்தன. அவைகளை வியப்போடு பார்த்தாள் பஞ்சவன் மாதேவி. மேகங்களே, இது சோழ தேசம் என்று உங்களுக்கு தெரியுமா? எங்கே போகிறீர்கள்? யாரை நோக்கி? எதற்காக என்று தெரியுமா? இல்லை, எதுவுமே தெரியாது. இந்த மனிதர்கள் போலத்தான் நீங்களும் இலக்கின்றி நகர்கிறீர்கள். உலகத்தில் பிறந்த எந்த உயிருக்கும் எந்த தெளிவும் இல்லையா? இந்த அணில்கள் எல்லாம் இறக்கப் போகின்றன. இந்த பட்டாம்பூச்சிக்கு 3 நாளோ 4 நாட்களோ? இந்த புற்களில் ஏறி இறங்கி போகின்ற எறும்புகளுக்கு என்ன வயது? மதுரை பக்கத்தில் இருந்த காட்டிலிருந்து புள்ளி மான்களை பிடித்து கொண்டு வந்து இந்த நந்தவனத்தில் விட்டிருக்கிறார்கள். ஓயாது தின்றபடியே அந்த மான்கள் அலைகின்றன. காட்டில் இருப்பது நிம்மதியா அல்லது இந்த நந்தவனத்தில் இருப்பது நிம்மதியா? எது சந்தோஷம்? அல்லது எங்க இருந்தாலும் ஒன்றுதானா? தின்ன புல்லும் குடிக்க நீரும் இருந்துவிட்டால் போதுமா? இந்த பறவைகள் ஓயாது பேசுகின்றனவே, என்ன பேசுகின்றன? பசி பசி என்ற குரலா? அல்லது காம வேட்கையா? அல்லது ஆபத்து ஆபத்து என்கின்ற அலறலா? அல்லது வெறுமே ஒரு உற்சாக கூச்சல்தானா? நான் ஏன் இப்படி சிந்திக்கிறேன்? எல்லோரும் ஏதோ ஒன்று செய்து கொண்டிருக்க நான் மட்டும் ஏன் எந்த விதமான பிடிப்பும் இல்லாமல் அலைகிறேன்? அதே சமயம் பிடிப்பு இருப்பதாக நடிக்கிறேன். உள்ளே ஏதோ நழுவி விட்டது, ஏதோ மாறிவிட்டது. அருண்மொழியா என்னையா காதலிக்கிறாரா என்று திகைத்து போனதெல்லாம் வெறும் நாடகமோ என்று இப்போது தோன்றுகிறது. வெறுமே கூடுதலான உணர்ச்சி பிரவாகத்தில் நான் என்னை பற்றி அதிகம் யோசித்து எங்கேயோ சிக்கிவிட்டேனோ என்று தோன்றுகிறது. எப்போது இந்த மாற்றம் நிகழ்ந்தது? ஈசான சிவபண்டிதரை பார்த்த பிறகுதானோ? இல்லை இல்லை. அவள் மனம் வேகமாக மறுத்தது. அதற்கு முன்பே ஒரு தனிமை வந்துவிட்டது. இது உடற்கூறு சம்பந்தப்பட்டது என்று பட்டமகிஷி உலகமகாதேவி காதோரம் சொன்னார். உன் கருப்பை ஓய்வெடுத்து கொள்ளப் போகிறதடி. இதனால் உடம்பில் பல மாற்றங்கள் ஏற்படும். அந்த உடம்பு மாற்றங்கள் மனதையும் பாதிக்கும். மனிதர்களோடு அந்நியம் ஏற்படும். யாவரும் உண்மை இல்லையோ, எல்லோருமே உபயோகப்படுத்திக் கொள்கிறார்களோ, நான் எதுவும் செய்யவில்லையோ, மரணம் நெருங்கிவிட்டதோ என்றெல்லாம் தோன்றும். குழந்தை இல்லாத பெண்களுக்கு இது அதிகம் தோன்றும். எனவே உன்னுள் தோன்றும் உணர்ச்சிகளை கவனமாக பார்த்து வேறு பக்கம் திசை திருப்பி உற்சாகமாக இருப்பதற்கு என்ன வழி என்று யோசித்துப்பார். பெண்களோடு பேசு, சிரித்து விளையாடு, அவர்கள் காதல் விவகாரங்களை பற்றி கேள்வி கேள். விதவிதமாக பட்டமகிஷி உலகமகாதேவி யோசனைகள் சொன்னாள். யோசனைகளை காது கொடுத்து கேட்கும் போதே அவை தேவையற்றவை என்பது பஞ்சவன் மாதேவிக்கு புரிந்தது.
பிரச்சனையிலிருந்து தப்பித்து போகாமல் பிரச்சனையை நேரடியாக எதிர்கொள்வதுதான் நல்லது என்று விளங்கிவிட்டது. அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு என்று சிறு வயதிலேயே ஏற்பட்டுவிட்டது. இதுதான் வாழ்க்கை, இதுதான் இயல்பு என்று உள்ளுக்குள்ளே பதிந்துவிட்டது. ஆனால் வாழ்க்கை அப்படி இல்லை என்பது போக போக புரியலாயிற்று. எந்த கவலையும் இல்லாமல் பல பெண்கள் இருக்கிறார்கள் என்று பார்க்க முடிந்தது. அப்படி கவலையில் உள்ளவர்களுக்கும் ஆறுதலாக கூடவே மனிதர்கள் இருக்கிறார்கள். தோழியர்களையும் தாய்மார்களையும் நம்பிக்கொண்டிருந்த தேவரடியார் பெண்கள், புருஷனையே அதிகம் நம்பிக்கொண்டிருந்த மறவ பெண்கள், பொருள் வரவையும் செலவையும் நம்பிக்கொண்டிருந்த வணிக பெண்கள், புத்தியை அதிகம் நம்பிக்கொண்டிருந்த அந்தன பெண்கள் என்று வாழ்க்கையை உற்று பார்க்கையில் வகை வகையாக மனிதர்கள் இருப்பது தெள்ள தெளிவாக தெரிந்தது. ஆனால் அரச குடும்பத்து மனிதர்களோடு வாழ்கின்ற பெண்கள்தான் எவரோடும் பேச முடியாமல், மனம் திறந்து பழக முடியாமல் வேலைக்காரர்களை வெறுமே விரட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய சிறிய குற்றங்களுக்கு கூட பெரிதாக சத்தம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். பட்ட மகிஷியும் இப்படித்தான் சுற்றி கொண்டிருக்கிறார். பாவம், அவள் வெறும் பட்ட மகிஷி, அலங்கார பதுமை. அரச சபையில் அரசரது ஆசனத்துக்கு பக்கத்திலே அமர்ந்து கொண்டிருப்பவள். இரு என்றால் இருக்க வேண்டும், எழுந்து போ என்றால் போக வேண்டும். எதற்கு இருக்க சொல்கிறார்கள், எதற்கு எழுந்து போக சொல்கிறார்கள் என்று அவளுக்கு தெரியாது. எனவே இருப்பதோ எழுந்து போவதோ அவளுக்கு கடினமாகவே இல்லை. சக்கரவர்த்தி உடையாரை சுற்றியே அவள் வாழ்க்கை அமைந்துவிட்டது. 13 வயதில் திருமணமாகி பழையாறை அரண்மனைக்கு வந்து இன்றைய தேதிக்கு 56 வயதாக போகிறது. அவளுடைய கவலையெல்லாம் முன் நரையும் முகத்தின் சுருக்கமும் தான். அரசர் போருக்கு போகிறார் என்றால் ஒரு நாள் புலம்புவாள். பிறகு தூக்கம் உணவு தூக்கம் உணவு என்று சிரமம்தான். ஆனால் ரசிகை, நல்ல நடிகை. சேர தேசத்து பெண்கள் எப்படி இருப்பார்கள், எப்படி பேசுவார்கள், திருமுனைப்பாடி பெண்கள் எப்படி நடந்து கொள்வார்கள், பாண்டிய தேசத்து பெண்கள் எப்படி நிற்பார்கள், எப்படி நடப்பார்கள் என்றெல்லாம் நடித்து காண்பிப்பாள். வந்தியத்தேவரின் சிரிப்பு, சேனாதிபதி பிரம்மராயரின் சிரிப்பு, மூவேந்த வேளாரின் சிரிப்பு என்று விதவிதமாக நடித்து காண்பித்து வயிறு வலிக்க செய்து விடுவாள். அவளிடம் ஒரு விதூஷகத்தனம் இருந்தது. அது மாமன்னர் ராஜராஜருக்கு பிடித்தது. கொடும்பாளூர் இளவரசி வானதி. சுருட்டை முடி, பெரிய கண்கள், செதுக்கி வைத்த சிலை போன்ற மார்பகங்கள், குழந்தை பெற்ற பிறகும் கட்டுக்குலையாத மேனி. பட்ட மகிழ்ச்சியாக தன்னையே வரிப்பார் என்று நினைத்து பிறகு ஏமாந்து மனம் தேறி ராஜேந்திரரை பெற்ற தாய் என்ற கர்வத்தில் சிறிது நாட்கள் நடமாடி உண்பதில் அளவு பார்த்து, உடுப்பதில் அழகு பார்த்து, மேனி எழில் சிறக்க பல்வேறு பூச்சுக்களை தானே தயாரித்து தடவி உலர்ந்து என்னை பார், என் அழகை பார் என்று ஏக்கத்தோடு திரிந்து சட்டென்று ஏதோ ஒரு நாள் மனம் மாறி தோடுடைய செவியன் சிவனோடு என்று உட்கார்ந்து விட்டாள். பஞ்சவன் மாதேவியை திருமணம் செய்தது வானதிக்கு அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. பஞ்சவன் மாதேவியை கொண்டாடியதும் ஆரம்பத்தில் அவளுக்கு சிரமம்தான். தனக்கு போட்டியாக அவள் ஒரு ஆண் குழந்தை பெற்றுவிட்டாள் என்ற பயம் அவளை பஞ்சவன் மாதேவியோடு நட்பு கொள்ளாமல் தடுத்தது. ஆனால் பஞ்சவன் மாதேவி கரு உருவாகாது என்ற நிலையோடு திரும்பி வந்ததும் அவள் மனம் குழைந்து போனாள்.
எதற்கு இந்த கொடுமை, எதற்கு இந்த கொடுமை என்று அவள்தான் ஓடி வந்து கட்டி கொண்டு அழுதாள். இதற்கு பிறகு அரசருக்கு பல திருமணங்கள் அரசியலுக்காக நடந்தன. கடம்பூர் பெண்ணும் பாண்டிய தேசத்து பெண்ணும் தனித்தனியே திருமணமாகி அரண்மனைக்கு வரவழைக்கப்பட்டார்கள். யார் வந்தாலும் பஞ்சவன் மாதேவியின் முக்கியத்துவம் மட்டும் குறையவில்லை. மாறாக வேலை பளு அதிகரித்தது. எல்லா விருந்தினர்களையும் வரவேற்பது பஞ்சவன் மாதேவியின் தலையில் விழுந்தது. போர்க்காலங்களில் அது இன்னும் அதிகரிக்கும். நீ இங்கே இரு, அரண்மனையை யார் கவனித்துக் கொள்வார்கள் என்று சக்கரவர்த்தி சொல்லிவிட்டு போகும்போது உயிரே குலைந்து போகும், உடல் துவண்டு போகும். இரவோடு இரவாக குதிரை ஏறி சக்கரவர்த்தியை பின்தொடர்ந்து போய்விடுவோமா? என்னால் அங்கு இருக்க முடியாது, போ என்று சீறி விழலாமா என்றெல்லாம் தோன்றும். ஆனால் சக்கரவர்த்தி அகன்றதும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் பஞ்சவன் மாதேவியை நோக்கித்தான் அனைவரும் வருவார்கள். நல்ல விளைச்சல் கண்டிருக்கிறதம்மா, அறுக்கத்தான் ஆளில்லை, அறுத்து களத்து மேட்டில் போட்டு நெல்லாக பிரிக்கத்தான் ஆளில்லை. திருமுனைப்பாடி நாட்டிலிருந்து ஆட்களை வரவழைத்தால் நன்றாக இருக்கும். நமது கோட்டைக்காவல் வீரர்களையும் 3 நாட்கள் நெல் அறுக்க அனுப்பினால் நன்றாக இருக்கும். 6-7 நாட்கள் அந்தணர்கள் தவிர மற்ற எல்லோரும் அரிவாளும் கையுமாக களத்து மேட்டிற்கு போய் கதிர் அறுத்து கூடை கூடையாக வண்டியில் கொட்டி தெரு தெருவாக நெல்லை உலர்த்திவிட்டு பெண்களுக்கு முதுகெலும்பு உடைந்து போகும். கொத்துகின்ற கோழியை எழுந்து விரட்டக்கூட முடியாது. கைத்தட்டி விரட்டினால் அந்த கோழியும் போகாது. நெல் அவித்து குத்தி அரிசியாக்கி அந்த தானியத்தை மாட்டு வண்டிகளில் போட்டு மேல்பாடி வழியாக கங்க நாட்டிற்கோ நுளம்பபாடிக்கோ சோழ வீரர்கள் இருக்கின்ற திசைக்கோ அனுப்புவார்கள். போனவர்கள் அங்கிருந்து யுத்த செய்தி கொண்டு வருவார்கள். மாறன் இறந்து போனான், காலன் இறந்து போனான், தாமன் இறந்து போனான் என்று துக்க செய்தி வரும். ஊரே அலறும். பஞ்சவன் மாதேவி தேர் ஏறி இறந்தவரின் இல்லத்துக்கு போய் இறுக்கி அணைத்து சமாதானம் சொல்வாள். அழுதவர் கண்ணீர் துடைப்பாள். சக்கரவர்த்தி இருந்தால் என்ன செய்வாரோ அதை அவள் முன் நின்று செய்வாள். உடம்பில் 16 அம்புகள் பாய்ந்திருந்தனவாம் அம்மா. சிலவற்றை பிடுங்க முடியவில்லையாம், அப்படியே வைத்து தகனம் செய்தார்கள் என்று நெஞ்சில் அடித்து கொண்டு மனைவி அழ, தகப்பன் கதற, தாய் பித்து பிடித்தவளாக கூவ, என் ஐயனே, என் புருஷனே, நீ எங்கிருக்கிறாய் என்று கவலையோடு வானம் பார்ப்பாள். உடம்பு பிழிந்து போட்டது போல ஆகிவிடும். மறுநாள் ஊர் சபை, மூலபருட சபை, அரண்மனை பொக்கிஷ கணக்கர்கள், நகரத்தின் கரணத்தார்கள் என்று பேச வேண்டியிருக்கும். ஒரு முறை அரசர் வடக்கே போயிருந்த போது ஈழத்திலிருந்து ஒரு சிறிய படை எல்லையில் இறங்கி கலவரம் செய்தது. அடுத்த கால் நாழிகையில் குதிரை ஏறி படை திரட்டி நாகப்பட்டினம் விரைந்து உள்ளே புகுந்து கலவரத்தில் ஈடுபட்ட மொத்த ஈழத்தவரையும் கைது செய்து விசாரிக்க அது வெறும் கூலிப்படை என்று தெரிய வந்தது. என்ன செய்வது? அரசர் வந்து பார்த்து விசாரிக்க 6 மாதம் ஆகும். அதுவரை இவர்களை என்ன செய்வது? கொன்றுவிடலாம் என்றார்கள். ஆனால் பஞ்சவன் மாதேவி வேறு விதமாக சிந்தித்தாள். இரவு முழுவதும் யோசித்து சங்கிலியால் கட்டப்பட்டிருந்த அந்த வீரர்களுக்கு நடுவே போய் நின்று பேசினாள். ஏதேனும் உண்ணவும் உடுக்கவும் கிடைக்கும் என்றுதானே சோழ தேசத்தின் எல்லைக்கு வந்தீர்கள்? நான் தருகிறேன். உங்களுக்கெல்லாம் குழந்தைகள் இருக்கின்றனவா?
குடும்பம் இருக்கின்றனவா என்று கேட்டு அவர்களை அழ வைத்து காலில் விழ வைத்து பொற்காசுகளும் கொடுத்து புதிய படைகள் ஏற்றி, போங்கள், போய் சிங்களர்கள் இருக்கும் பகுதியில் கலவரம் செய்யுங்கள், நன்றி என்று ஒன்று இருந்தால் அங்கு போய் உங்கள் திறமையை காட்டுங்கள் என்று தூண்டிவிட மிக பெரிய கலவரம் ஒன்று ஏற்பட்டதாக பிற்பாடு தெரிய வந்தது. சக்கரவர்த்தி பஞ்சவன் மாதேவியை பாராட்டினார். ஆனால் மறுபடியும் செய்யாதே, சோழ தேசத்திற்கு போனால் பஞ்சவன் மாதேவி ஆடும் மாடும் பாத்திரமும் உடையும் கொடுப்பார்கள் என்று மறுபடியும் கலவரம் வந்துவிடப் போகிறது என்று சொல்லிவிட்டு கண் சிமிட்டினார். இல்லை, அந்த இடம் பலவீனமாக இருந்தது. சோழ தேசத்தில் இறங்க அந்த இடம் சிங்களவர்களுக்கு எதிராக இருந்தது. நான் 160 பேர் கொண்ட ஒரு தனிப்படையை அங்கே நிறுத்தி வைத்து விட்டேன். பரதவர்களை தினம்தோறும் சோழப்படை தளபதியை பார்த்து பேச வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறேன். அப்படியா? அற்புதம். ஆனால் எங்கிருந்து படைகளை அனுப்பினாய்? எந்த இடத்திலிருந்து என்று சக்கரவர்த்தி கேட்க, எந்த இடமும் இல்லை என்றாள் பஞ்சவன் மாதேவி. 160 பேர் கொண்ட படையை எங்கிருந்தாவது எடுத்தால் அந்த இடம் பலவீனமடையத்தானே செய்யும். இல்லை, ஒரு நகரத்துக்கு 2 பேராக 80 நகரங்களிலிருந்து எடுத்தவர்கள்தான் அந்த 160 பேர்கள். ஓலை அனுப்பி ஆட்களை வரச் செய்து ஒன்றாக்கி அங்கு அனுப்பினேன். அரசர் மெல்ல வியப்போடு அவளை பார்த்தார். எழுந்து நின்று அருகில் வந்து அணைத்து கொண்டார். எனக்கு ஒவ்வொரு நாள் இரவின் போதும் இடையராது சோழ தேசம் பற்றியும் தஞ்சை நகரம் பற்றியும் ஒரு கவலை இருக்கும். இனி அந்த கவலை வராது. நீ இருக்கிறாய் எனக்கு வலதுகரமாக. நான் யோசிப்பதை விடவும் திறம்பட யோசித்து செய்திருக்கிறாய் என்று இருக்க அணைத்து கொண்டார். அன்று இரவு அரசருடைய அணைப்பில் உடம்பும் மனசும் கிறங்கி தவித்தன. இதுதான் பாராட்டா? இதற்கு ஏங்கித்தான் நான் எல்லா காரியங்களும் செய்கிறேனோ? திடீரென்று கேள்வி வந்து பிறகு மெல்ல அணைந்து போயிற்று. பதிலே இல்லாமல் மௌனமாயிற்று. இப்போது அம்மாதிரி அணைந்து போன பல்வேறு கேள்விகள் விஸ்வரூபம் எடுத்து பஞ்சவன் மாதேவியின் முன்பே நிற்கின்றன. எதற்காக வாழ்கிறாய், எப்படி வாழ்கிறாய் என்ற கேள்விகள் துளைத்து கொண்டிருந்தன. ஏதோ ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அது அவளுக்கு தெரியவில்லை. எது அது? எதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் இருக்கிறது என்று கேட்டுக்கொண்டாள். யாரிடமாவது இதை பற்றி கேட்டால் என்ன என்று ஒரு எண்ணம் எழுந்து வேகமாக எழுந்தாள். உண்மையில் வாழ்க்கை என்பது என்ன தெரியுமா என்று ஆரம்பிப்பார்கள். செவி மடுக்கிற போதே ஒரு அயற்சி வந்துவிடும். இது கேட்டு தெரிந்து கொள்வதில்லை, அனுபவித்து அறிவது. நானாக கண்டுபிடிக்க வேண்டும். பஞ்சவன் மாதேவி யோசிக்கலானால். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.